சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும், வெங்கட்ரமணி பேசுகிறார், துஷார் மேத்தா பேசுகிறார், அங்கங்கே என்ன பேசினாலும் சரி, அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்வதற்கான எந்த வாய்ப்பும் அதில் கிடையாது. ஏனென்றால்
Template only bills passed by the House, et cetera. Please come to two thirty-five at page one seventy. Great
So how, how do you, the first proviso to that article deals with the situation where the governor is bound to give his
if it returns.
in the interest of justice, to to do the complete justice, அந்த வார்த்தையை சொல்கிறேன்,
ம்.
as is necessary for doing complete justice in any cause
ஓ.
அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் வில்சன், திரு அபிஷேக் மனு சிங்வி ஆஜராகி சொல்லியிருக்கிறாங்க. கேரளா அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் கே கே வேணுகோபால் அவர்கள் அவர் ஆஜராகி அவங்க வாதங்களை முன் வச்சிருக்கிறாங்க. அதில் மெயினாக என்ன நம்ம தரப்புலேருந்து முன்வைக்கப்பட்ட வாதங்கள் என்ன அப்படின்னா, இதற்கு ரிவ்யூவோ கியூரேட்டிவ் பெட்டிஷனோ அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் பிரசிடெண்ட்டை வச்சு இப்படி கொடுத்துருக்கிறது என்பது குறுக்கு வழியில் இந்த தீர்ப்பை உடைப்பதற்கான முயற்சி, அதை செய்யக்கூடாதுன்றது சொல்கிறாங்க. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய், நீதிபதி திரு நரசிம்மா, சூரியகாந்த் எல்லாரும் வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி இந்த மசோதாவை கொண்டு வர்றது முன்னாடியே அறிவிக்காமல் என்பது முழுக்க முழுக்க ஒரு திசை திருப்பும் நடவடிக்கை.
என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க?
இந்த மசோதாவில் என்ன சொல்கிறாங்க, பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர், அமைச்சர் யாராக இருந்தாலும்.
ம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு பாராளுமன்றத்தில் ஒரு முக்கியமான ஒரு மசோதா தாக்கல் செய்வதாக கேள்விப்பட்டோம். குறிப்பாக வந்து தவறு செய்கிற அது பிரதமரோ முதலமைச்சரோ யாராக இருந்தாலும் நிரூபிக்கப்படாவிட்டாலும் கூட முப்பது நாட்கள் வந்து ஜெயிலில் அடைச்சிட்டாலே அந்த பதவி பறிக்கப்படுகின்ற ஒரு மசோதா தாக்கல் செய்வதாக செய்திகள் வருகின்றன. எதிர்க்கட்சிகள் கொந்தளித்திருக்கின்றன. எப்படி வாரீங்க முதற்கட்டமா?
அதாவது இப்போ நாட்டில் ஜனநாயகத்தை அசைக்கக்கூடிய, ஜனநாயகத்தை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. ராகுல் காந்தி அப்பிரச்சனையை தொடங்கி பீகாரில் தொடர்ந்து ஊர்வலம் போய்கிட்டு இருக்கார். இப்போ ஓட்டு திருட்டு என்பது ஜனநாயகத்தின் ஆணி வேரை அசைக்கக்கூடியது.
எல்லா மக்களும் என்ன நம்புகிறாங்க? தேர்தலை நம்ம ஓட்டு போடுறது கரெக்டாக தான் எண்ணி தேர்தல் முறையாக தான் நடந்து வேறு ஆட்சிகள் வருது அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. அரசியல் கட்சிகள் அதை நம்பி தான் பங்கேற்கிறாங்க. அதுதான் ஒரு ஜனநாயகத்துக்கான அடிப்படையான விஷயம். இப்போ அந்த அடிப்படையான விஷயமே தகர்க்கப்பட்டு போலி வாக்காளர்கள் சேர்த்து திட்டமிட்டு தேர்தல் ஆணையம் பாஜகவும் கூட்டு சேர்ந்து இந்த நாட்டின் ஜனநாயகத்தை அழித்து விட்டார்கள் அப்படின்றதான் ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டின் தன்மையெல்லாம் ராகுல் காந்தி நிறைய சொல்லியிருக்காரு. ஒரே வீட்டில் அறுபது பேர் இருக்கிறது, ஒரு ஒரு அப்பாவுக்கு ஐம்பது மைங்க இருக்கிறதுலேருந்து ஒரு ஒரு ரூமில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது பேர் இருக்கிற மாதிரி பல அட்ரஸ்ஸு, ஜீரோ ஜீரோன்னு போட்ட அட்ரஸ்ஸு எல்லாம் அத்தனையும் ஃபேக் அப்படின்றது பெங்களூரில், மகாராஷ்டிராவில், ஒரிசாவில், ஈவன் தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் அந்த ஃப்ராட் நடந்திருக்குது.
ம்
தமிழ்நாட்டில் கூட பிஜேபி ரெண்டாட எப்படி வந்துச்சுன்னா அந்த ஃப்ராட்னால தான் வந்திருக்கலான்ற சந்தேகம் இன்றைக்கி எல்லாருக்கும் வந்து போச்சு. இப்போ இப்படி ஒரு முக்கியமான பிரச்சனை பாராளுமன்றத்திலே அது குறித்து விவாதிக்க தொடர்ந்து கேள்வி எழுப்புகிறார்கள். ராகுல் காந்தி ஊர்வலம் போகிறாரு. அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேர்தல் ஆணையம் இதுவரை பதிலே சொல்லாமல் எதிர்கட்சியை போல், இந்தியா கூட்டணிக்கு எதிர்கட்சியை போல் தேர்தல் ஆணையம் வந்து சொன்ன கேள்விக்கு பதில் சொல்லாமல் எதிர்கேள்வி எழுப்புகிறார் தேர்தல் ஆணையர். இப்போது அவரை அரசியல் சட்ட பொறுப்பிலிருந்து, தேர்தல் ஆணைய பொறுப்பிலிருந்து நீக்குவதற்கான இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வர்றது வேலையை வந்து இந்தியா கூட்டணி கட்சிகள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இந்த பிரச்சனை என்பது நாடு தழுவிய அளவில் மிகப்பெரிய போராட்டத்தை கொண்டு வர வேண்டிய ஒரு பிரச்சனையில் அதை அதற்கான மக்கள் ஆதரவு வளர்ந்து கொண்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில் பல்வேறு நகரங்களில் அதற்கான கூட்டங்கள் நடத்தப்படும் சூழலில் இன்றைக்கி இந்த மசோதாவை கொண்டு வர்றது முன்னாடியே அறிவிக்காமல் என்பது முழுக்க முழுக்க ஒரு திசை திருப்பும் நடவடிக்கை. இந்த மசோதாவில் என்ன சொல்கிறாங்க? பிரைம் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர், அமைச்சர் யாராக இருந்தாலும் அவர்கள் வழக்கில் கைது செய்யப்பட்டு முப்பது நாள் சிறையில் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க அமைச்சரவையிலேருந்து நீக்கப்படுவார்கள்.
ம் பதவி போயிடும்.
கவர்னர் அவங்களை நீக்கிடுவார்.
ம்
அப்படி பண்ணலைனாலும் ஆட்டோமேட்டிக்காக நீக்கத்துக்கு நீக்கம் என்பது சட்டப்படியாக கணக்கில் கொள்ளப்படும்.
ம்
டீம்டு டிஸ்மிஸல் அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம் ம் ம்
இப்படியான ஒரு மசோதா, மூன்று மசோதாக்கள், குறிப்பாக அதில் அரசியல் சட்ட திருத்தம் முன்மொழியப்பட்டிருக்கிறது.
ம் ஆமாம்.
அரசியல் சட்ட திருத்தம் பண்ணால் தான் இந்த மசோதாக்கள் மீது இந்த மசோதாவுக்கான சட்ட அங்கீகாரம் வரும். இப்போ அரசியல் சட்ட மசோதா ஒன்று, அரசியல் சட்ட திருத்தம் மசோதா பாராளுமன்றத்தில் நிறைவேறணும் அப்படின்னா டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும்.
ம்
பாராளுமன்ற உறுப்பினர்களில் மூணில் ரெண்டு பங்கு உறுப்பினரோட ஒப்புதல் இருந்தால் தான் பண்ண முடியும்.
ம்.
இன்றைக்கி பிஜேபிக்கு இருக்கான்னா இல்லை.
ம்.
ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்களில் முந்நூற்றி அறுபத்தி நாலு பேர் பாராளுமன்றத்தில் ஆதரவு இருந்தால் தான் அரசியல் சட்ட திருத்த மசோதா நிறைவேறும்.
ம்.
ராஜ்யசபாவில் நூற்றி அறுபத்தி நாலு பேர் வேணும். ஆனால் பிஜேபிக்கு என்ன இருக்குது? பிஜேபி வாங்கினதே இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, கூட்டணி கட்சியெல்லாம் சேர்த்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு.
ம். ம்.
பிஜேபி சிங்கிள் மெஜாரிட்டியும் கிடையாது, கூட்டணியெல்லாம் சேர்த்தாலும் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு.
ம்.
இப்போ இந்தியா கூட்டணி தான் மீதம் இருக்கிறாங்க. இப்போ முந்நூற்றி அறுபத்தி நாலு எப்படி வரும்? நூற்றி அறுபத்தி நாலு எப்படி வரும்? ரெண்டுமே வருவதற்கான வாய்ப்பில்லை. ரெண்டாவது, இது நாட்டின் அரசியல் சட்டத்தில் உத்தரவாதம் செய்யப்பட்ட கூட்டாட்சியை பாதிக்குது அப்படின்னா, கூட்டாட்சியை பாதிக்குது என்ற வகையில் சொன்னால் அதற்கு பாதி மாநிலங்களோட அப்ரூவல் வேணும்.
மாநில சுயாட்சின்னு சொல்கிறாங்களே.
சட்டப்பேரவையில் அதை அங்கீகரிக்கப்பட வேண்டும்.
ம். தீர்மானம்.
ஜஸ்ட்டு சிம்பிள் மெஜாரிட்டியில் பண்ண முடியாது. கூட்டாட்சி தத்துவத்தை இது பாதிக்குது. கண்டிப்பாக இது பாதிக்கிற ஒரு அரசியல் சட்ட திருத்தம் தான்.
ம்.
அப்போ பாதிக்கிற அரசியல் சட்ட திருத்தம் தான் மாநிலங்களோட ஒப்புதலும் தேவைப்படும், மாநில சட்டப்பேரவை ஒப்புதலும். பல மாநிலங்களை பிஜேபி ரூல் பண்ணலை அப்படின்ற பிரச்சனையும் இருக்குது. அதனால் இந்த சட்ட மசோதா வந்து உறுதியாக நிறைவேறாது. முழுக்க முழுக்க அது வந்து ஒரு கொடூரமான, எப்படி யூஏபிஏ சட்டம் போல் ஒரு கொடூரமான சட்டம் தான் இப்போ அவங்க கொண்டு வர்றது.
ம்.
இது முழுக்க முழுக்க திசை திருப்பு நடவடிக்கை. இன்றைக்கி இந்த சட்டம் கொண்டு வந்த உடனே இதை பற்றியான விவாதங்கள் வரும்.
ஆமாம்.
ஆனால் இது நிறைவேறாது. ஆனால் விவாதங்கள் வரும். ஒரு ஒரு வாரம் அந்த விவாதத்தை கொண்டு போனால் ஓட்டு திரு திருட்டு தொடர்பான விஷயங்களை, ராகுல் காந்தி முன்வைத்த விஷயங்களை மறக்கடிக்கலாம்னு நினைக்கிறாங்க. நம்ம இந்த ட்ராப்புக்குள்ளே பிஜேபி முன்வைக்கிற அஜெண்டாவை செட் பண்ணி அதற்கு பின்னாடி நம்ம போகக்கூடாது. நாம் பேச வேண்டிய முக்கியமான பிரச்சனை, போராட வேண்டிய முக்கியமான பிரச்சனை ஓட்டு திருடன், ஓட்டு திருட்டு பாஜகவை ஆட்சியிலேருந்து வெளியேறு, தேர்தல் கமிஷனரை நீக்கு, புதுசாக ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வா அப்படின்ற கோணத்தில் தான் நாம் இன்று பிரச்சனைகளை பேசணும்.
ம்.
அந்த லைனில் தான் போகணுமே ஒழிய இவர்களின் திசை திருப்பும் நடவடிக்கைக்கு நாம் பலியாக கூடாது. இந்த பிரச்சனைக்குள்ளே போய் யாரும் பேசக்கூடாது.
இந்த சட்ட மசோதா ஒரு வேளை கொண்டு வந்தால் ஆளுநருக்கு அளப்பரிய அதிகாரம் போவது ஒரு தோற்றம் இருக்குது.
ஆ
அவர் தான் வந்து டிஸ்மிஸ் பண்ணுற அதிகாரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கான அதிகாரங்கள் எதுவுமே இல்லைன்னு உச்சநீதிமன்றத்தில் ஒரு இப்போ லைவ் போயிட்டு இருக்கிறது. நாங்கள் அந்த வந்து தமிழ்நாடுக்கு எதிரான அந்த வழக்கில் வந்து நாங்கள் கருத்து சொல்ல முடியுமே தவிர தீர்ப்பு மாற்ற முடியாதுன்னு அஞ்சு பேர் கொண்ட நீதிபதி சொல்லியிருக்காங்க. இதை சேர்த்து புரிஞ்சுக்கிறது.
அதாவது நேற்றைக்கு இன்று எல்லாம் உச்சநீதிமன்றத்தில் பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ், குடியரசுத் தலைவரின் ஆலோசனை கோரும் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமாக உச்சநீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு அந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த ரெஃபரன்ஸுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு ஆர்கியூமெண்ட் போயிட்டுருக்கு. இப்போ அதில் அந்த என்ன வழக்குன்றது நம்மளுக்கு தெரியும். தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கு. ஆளுநர் ஒரு பன்னெண்டு மசோதாவை பத் பன்னெண்டு மசோதாவை ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து பெண்டிங் வச்சுருக்காரு. அதில் கையெழுத்து போடலை, திருப்பி அனுப்பலை, குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலை, சும்மா அப்படியே வச்சுருக்காரு. ஓரத்தில் டேபிளில் தூக்கி போட்டு வச்சுட்டாரு. இதற்கு எதிராக தமிழக அரசு வழக்கு தொடர்ந்தது. அதுக்கு முன்னாடி இதே போல் பஞ்சாப் ஆளுநர் செய்து பஞ்சாப் அரசாங்கம் வழக்கு தொடர்ந்தாங்க. இப்போ தமிழ்நாடு வழக்கில் வந்து மிக முக்கியமாக ஆளுநரின் அதிகாரம் டூ ஹண்ட்ரட் ஆர்டிகல் டூ ஹண்ட்ரடில் ஆளுநர் உன் ஆளுநர் வந்து சட்டப்பேரவையின் அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டவர். Aid and advice of ministers தான் அவர் வேலை செய்ய முடியும். அவர் இண்டிபெண்டான ஆள் கிடையாது, அமைச்சரவை கட்டுப்பட்டவர் ஆளுநர். எப்படி குடியரசுத் தலைவர் ஒன்றிய அமைச்சரவைக்கு கட்டுப்பட்டவரோ அதே போல் ஆளுநரும் கட்டுப்பட்டவர். இது ஜனநாயகத்தோட அடிப்படை கோட்பாடு. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டப்பேரவைக்கு அமைச்சரவைக்கு தான் ஒரு நாட்டில் அதிகாரம் இருக்க முடியும். ஒன்றிய அரசால் நியமிக்கப்படுகிற ஒரு அதிகாரிக்கு எப்படி அதிகாரம் இருக்க முடியும்? இது பேசிக் கொஸ்டின், எல்லாருக்கும் அது தெரிஞ்சது தான்.
ம் ம்
அதனால் ஆளுநருக்கு தனிப்பட்ட அதிகாரம் எதுவும் கிடையாது. அரசியல் சட்டம் ஆர்டிகல் டூ ஹண்ட்ரடில் ஒரு மசோதா போகிற போது எவ்வளவு காலத்தில் அவர் முடிவு எடுக்கணும் டைம் லிமிட் சொல்லலை. அஸ் இயர்லி அஸ் பாசிபிள் அப்படின்ற மாதிரி அசூன் அஸ் சூன், எவ்வளோ விரைவாக முடிவணும் முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபது மசோதாவை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை அவர் முடிவு பண்ணல. அப்போது ஒரு கவர்மெண்ட் எப்படி நடத்த முடியும்? இந்த அடிப்படையில் தான் உச்சநீதிமன்றம் ஆர்டிகல் டூ ஹண்ட்ரடில் அரசியலமைப்பு ஆளுநர் வழங்கியுள்ள அதிகாரத்தை அரசியல் சட்ட முறைகளில் தான் பயன்படுத்த முடியுமே தவிர சொந்த விருப்பு வெறுப்பு பிஜேபி சொல்கிறது ஆர்எஸ்எஸ் சொல்கிறத கேட்டு பயன்படுத்த முடியாது என்ற அடிப்படையில் ஆளுநர் உடனே கையெழுத்து போடணும், இல்லை திருப்பி அனுப்பணும். ரெண்டாவது தடவை திருப்பி அனுப்பிச்சா நீங்கள் வந்து ரெண்டாவது தடவை திருப்பி அனுப்பிச்சா அவர் செல்லும். அப்படி இல்லைன்னா அதிகபட்சம் கவர்னரோ பிரசிடெண்ட்டோ ஒரு மாதம் அல்லது மூணு மாதத்துக்குள்ளே ஒப்புதல் தரலைன்னா அது ஒப்புதல் தந்தாகணும்னு சொல்லி டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதான் விஷயம். இப்போ எப்படி ஆளுநருக்கு குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் கால வரையறை நிர்ணயம் பண்ணலாம் அப்படின்றது தான் உங்களோட கேள்வி.
கொஸ்டின். ம்
அப்போ அந்த தீர்ப்பு ஒன்று வந்துருச்சுங்க. தீர்ப்பு உச்சநீதிமன்றத்தின் இரு நீதிபதிகள் நீதிபதிகள் திரு பர்திவாலா, நீதிபதி திரு மகாதேவன், தமிழ்நாட்டிலேருந்து போன திரு மகாதேவன் அவர்கள் ரெண்டு பேரும் ஒரு அற்புதமான தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம். ம்
அரசியல் சட்டத்தை சரியான முறையில் பொருள் விளக்கம் கொண்டு, குறிப்பாக வந்து ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவில் உச்சநீதிமன்றத்துக்குள்ள சிறப்பு அதிகாரம், அரசியல் சட்டம் வழங்கியுள்ள சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றமே ஒப்புதல் கொடுத்துருச்சு.
உச்சநீதிமன்றத்துக்கு ஒன் ஃபார்ட்டி டூவில் அதிகாரம் இருக்குன்னு அதிகாரம் இருக்குது, அரசியல் சட்டம் கொடுத்துருக்கு. ஒன்றிய அரசாங்கம் ஒன்று கொடுக்க வேண்டியதில்லை. அரசியல் சட்டம் சொல்லியிருக்கிறது உச்சநீதிமன்றம் in the interest of justice to to do the complete justice, அந்த வார்த்தையை சொல்கிறேன்,
ம்
as is necessary for doing complete justice in any cause
ஓ
அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உச்ச பாராளுமன்ற சட்டத்தை போலயே உச்சநீதிமன்றத்தை வந்து ஒரு பிரச்சனையில் ஒரு இப்படி தான் செய்யணும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்தால் அது பாராளுமன்ற சட்டம் போல இந்தியாவிலே மதிக்கப்பட வேண்டும் அப்படின்றதான் ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ. இப்போ ஒன் ஃபார்ட்டி டூவை பயன்படுத்தி அவங்க அந்த மசோதாக்கள்லாம் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க, டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இதில் என்ன பிரச்சனை இருக்குது சொல்லுங்கள். இதை வந்து ஆளுநரை வச்சு அரசியல் செய்து கொண்டிருந்த பாஜகவும் மோடியும் ஆர்எஸ்எஸும் இப்போ அது கடிவாளம் போட்டாங்க. இதை எப்படி உழைக்கிறது, தீர்ப்பை எப்படி மாற்றம் செய்வது என்ற ஒரு மறைமுக முயற்சியில் தான் ஒன்றிய அரசின் சார்பிலே குடியரசுத் தலைவருக்கு சொல்லி குடியரசுத் தலைவர் பதினாலு கேள்வியை உச்சநீதிமன்றத்துக்கு கேட்குறாரு.
ம்
உச்சநீதிமன்றம் வந்து அதை கேட்குறதுக்கு பிரசிடெண்ட்டுக்கு அதிகாரம் இருக்குன்னா கேட்கலாம்.
ம்
அண்டர் ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீல ஒன் ஃபார்ட்டி த்ரீல அதுக்கான அதிகாரம் இருக்குது.
ம்
அதாவது உச்சநீதிமன்றத்தை கலந்து ஆலோசிக்கும் அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு உண்டு. ஒரு பொது நலனுக்கான ஒரு விஷயத்தில் ஒரு கேள்வியோ சந்தேகமோ சட்டத்திலேயோ ஃபேக்டிலேயோ இருந்தால் உச்சநீதிமன்றத்திடம் கேட்கலாம் அப்படின்றத வச்சுருக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் இது பொது நலனான கிடையாது. இது பிஜேபி நலன், ஆர்எஸ்எஸ் நலன், ஆளுநர் நலன், அரசியல் நலன். இந்த அரசியல் நலனுக்காக ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ரெண்டாவது, அந்த கேள்வியில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றது நீதிமன்றத்தில் வாதமாக தமிழ்நாடு அரசு சார்பில் கேரளா அரசு சார்பில் முன் வச்சிருக்கிறாங்க.
ம்
தமிழ்நாடு அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் வில்சன், திரு அபிஷேக் மனு சிங்வி ஆஜராகி சொல்லியிருக்கிறாங்க. கேரளா அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் கே கே வேணுகோபால் அவர்கள் அவர் ஆஜராகி அவங்க வாதங்களை முன் வச்சிருக்கிறாங்க. அதில் மெயினாக என்ன நம்ம தரப்புலேருந்து முன்வைக்கப்பட்ட வாதங்கள் என்ன அப்படின்னா, ஏற்கனவே நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லிருச்சு. தீர்ப்பு சொன்னால் அந்த தீர்ப்பு அரசியல் சட்டப்படி சரியில்லை அப்படின்னு கருதுனா சட்டப்படியான தீர்வு என்ன உங்களுக்கு? சட்டப்படியான தீர்வு அதே பெட்டிஷனுக்கு ரிவ்யூ போடலாம். மறுசீராய்வு மனு போட்டு நீங்கள் பண்ணது தப்புன்னு அதே நீதிபதிகள்கிட்ட வரும், அவங்க விசாரித்து மறுபடியும் சொல்லுவாங்க. ஒன்று, அவர் சேம்பர்லேயே விசாரிக்கலாம், அல்லது திரும்ப ஓப்பன் கோர்ட்லேயும் கேட்டு விசாரிக்கலாம். இதுக்கான நடைமுறை என்பது சட்ட நடைமுறை, சட்டத்தில் அதுக்கான அதிகாரம் என்பது உண்டு. அதுவும் தள்ளுபடி ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் க்யூரேட்டிவ் பெட்டிஷன் ஒரு முறை இருக்குது. அந்த க்யூரோ க்யூரேட்டிவ் பெட்டிஷன் போடலாம், அதை அவர்கள் விசாரித்து முடிவு செய்வார்கள். இதுதான் சட்டப்படியான ஒரு தீர்ப்பு. இந்தியாவின் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தான். அரசியல் சட்டப்படி அதுதான் இறுதியான தீர்ப்பு. அந்த இறுதியான தீர்ப்பு ஒன்று வந்துருச்சுன்னா அது இந்த நாட்டோட சட்டம்.
அந்த சட்டத்தை நீங்கள் மாற்றணும்னா இதே வழி தான் இருக்குது. ரிவ்யூ, கியூரேட்டிவ் பெட்டிஷன், அது மட்டும் தான் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி வேறு வழி கிடையாது. அதுக்கு மேலே அப்பீல்லாம் கிடையாது. சரிங்களா?
ம் ம்
அப்போ சட்டப்படி இதான் வழி என்று இருக்கிற போது அந்த வழியை ஒன்றிய அரசோ ஆளுநரோ தேர்வு செய்யாமல் ஒரு குறுக்கு வழியில் இவர்கிட்ட குடியரசுத் தலைவர்கிட்ட கேள்வியை கொடுத்து அதை சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பி சுப்ரீம் கோர்ட்டின் உச்சநீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்க வச்சு கிட்டத்தட்ட அதை அப்பீல் போல இந்த தீர்ப்புக்கு இதான் விளக்கம், இதை இப்படி தான் புரிஞ்சுக்கிறணும்னு சொன்னால் இந்த தீர்ப்பு செல்லாது அப்படின்ற நிலையை உருவாக்குவதை நோக்கி தான் இந்த காய் நகர்த்தப்படுகிறது.
ம் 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 அப்படித்தான் பிஜேபி வாதம் வச்சிருக்காங்க.
பிஜேபி அப்படி வாதம் வச்சிருக்கிறாங்க. இதை சரியாக தமிழ்நாடும் கேரளாவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க நோக்கம் இது கிடையாது. இவங்க நோக்கம் ஒரு ஜனாதிபதிக்கு உண்மையிலே சட்டம் தொடர்பாக ஒரு ஃபேக்டர் தொடர்பாக ஒரு சந்தேகம் வந்துருச்சு கேட்குறேன்னா அப்படி கேட்கல. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த தீர்ப்பை நல்லிஃபை பண்ண, இந்த தீர்ப்பை செல்லாததாக மாற்றுவதற்கு வேறு ஒரு பொருள் விளக்கம் கேட்பதற்காக ஐந்து நீதிபதிகள் கொண்டு, இவர் ரெண்டு நீதிபதி, இப்போ அஞ்சு நீதிபதி சொல்லிட்டாங்க இதான் சரி என்று மீண்டும் சட்டத்தில் ஒரு பிரச்சனையை கொண்டு வர்றது.
ம் அந்த
இது ஏற்கனவே நீதிபதிகள் திரு பர்திவாலா, திரு மகாதேவன் அடங்கிய அமர்வு அளித்த தீர்ப்பு இறுதியானது கிடையாது. அதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் இப்படி சொல்லியிருக்காங்க என்று மறுபடியும் சட்ட சிக்கல்களை இந்த பிரச்சனையை கொண்டு வந்து விடுவதற்கு மசோதாக்களை தாமதப்படுத்துவதற்கான வேலையை தான் அவங்க செய்கிறாங்கன்றதை உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசின் சார்பிலே கேரளா அரசின் சார்பிலே எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. மிக முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி த்ரீ அரசியல் சட்டத்தின் பிரிவு நூற்றி நாற்பத்தி மூணில் சுப்ரீம் கோர்ட்டோட அதிகாரம் என்பது அரசியல் சட்டப்படி அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன், ஆலோசனை அதிகார வரம்பு தான். அது அப்பலட் ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாது. அப்பலட் ஜூரிஸ்டிக்ஷன்னா என்னன்னா மேல்முறையீட்டு அதிகார வரம்பு கிடையாது.
ம்
ரெண்டு நீதிபதிகள் தீர்ப்புக்கு மேல்முறையீடு போல பஞ்ச நீதிபதிகள் விசாரிக்கலை, அந்த தீர்ப்பை ரிவ்யூ பண்ண முடியாது.
அது அவங்க சொல்லி
அந்த தீர்ப்பு முடிவுனா முடிவு தான்.
தலைமை நீதிபதி அதை சொல்லியிருக்காருல்ல.
தலைமை நீதிபதி அது இதை அதுதான் இவங்க வழக்கில் தமிழ்நாடு அரசும் கேரளா அரசும் முன் வைக்கிறாங்க முக்கியமாக.
ம்
இதுக்கு பதிலே சொல்ல வேண்டியதில்லை. ஏற்கனவே காவிரி பிரச்சனை தொடர்பாக அரசியல் ரீதியான ஒரு கேள்வியை கேட்டபோது உச்சநீதிமன்றம் இதே போல் நிராகரித்தது. இதே மாதிரி கேட்டது, பிரசிடென்ட் கேட்டதை, குடியரசுத் தலைவர் கேட்டதை இது கொடுக்க முடியாது, ஏற்கனவே தீர்ப்பு இருக்குது, அதுபடி தான் நீங்கள் பண்ணிக்கிறணும் ஒழிய இதுக்கு நாங்கள் ஒப்பீனியனே தர முடியாது, நிராகரிச்சிட்டாங்க. சரிங்களா? இப்போ உச்சநீதிமன்றத்தை அரசியல் காரணக்காக பாஜக பயன்படுத்துகிறது அப்படின்னா அதை ஏன் உச்சநீதிமன்றம் என்டர்டெயின் பண்ணணும், ஏன் எடுத்துக்கிறணும், எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்றதான்.
ம் ம்
இப்போ இந்த பிரச்சனையை பொறுத்து கவர்னரோட ஆளுநரோட அதிகாரம், குடியரசுத் தலைவரின் அதிகாரம், கால வரம்பு என்பது உச்சநீதிமன்றம் ஏற்கனவே அது தீர்ப்பாக சொல்லிட்டாங்க, இன்றைக்கி அது சட்டம். சரிங்களா?
ம்
அதை மாற்றுவதற்கான அதிகாரம் அதே உச்சநீதிமன்றத்துக்கு தான் உண்டே தவிர வேறு குறுக்கு வழியில் அதை மாற்ற முடியாது. உங்களால் சட்டத்தில் மொழியில் சட்ட மொழியில் சொன்னால் வந்து உங்களால் நேரடியாக ஒன்றை சட்டத்தின் அதிகாரம் கொண்டு செய்ய முடியாவிட்டால் மறைமுகமாக அதை செய்ய முடியாது.
ம் ம்
உங்களுக்கு நேரடி பவர் இல்லை சட்டத்தில்னா மறைமுகமாக அதை செய்ய முடியாது, அவ்வளோதான். நேரடியாக பவர் இருந்தால் தான் பண்ண முடியும். அந்த அடிப்படையில் இதற்கு ரிவ்யூவோ கியூரேட்டிவ் பெட்டிஷனோ அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் பிரசிடெண்ட்டை வச்சு இப்படி கொடுத்துருக்கிறது என்பது குறுக்கு வழியில் இந்த தீர்ப்பை உடைப்பதற்கான முயற்சி, அதை செய்யக்கூடாதுன்றது சொல்கிறாங்க. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய், நீதிபதி திரு நரசிம்மா, சூரியகாந்த் எல்லாரும் வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த விஷயம் தொடர்பாக நாங்கள் கிளியராக தான் இருக்கிறோம்.
என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க?
இது அப்பீல் கோர்ட்டு கிடையாது, இன்ட்ரா கோர்ட் அப்பீல்லாம் ஃபைல் பண்ணல.
ம் ம்
ஏற்கனவே வழங்கிய இரு நீதிபதிகள் தீர்ப்புக்கு அப்பீல் இது கிடையாது. இது அப்பலட் ஜூரிஸ்டிக்ஷனில் நாங்கள் உட்காரல, இது அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன், ஆலோசனையோட அதிகார வரம்பு.
ம்
இந்த ஆலோசனையை நாங்கள் கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம். ஆனால் ஆலோசனை கொடுத்தாலும் கூட அந்த ரெண்டு நீதிபதிகளின் தீர்ப்பை இதுக்கு கட்டுப்படுத்தாது.
அப்படி சொல்லியிருக்காரு. ஓகே.
சரிங்களா?
ம் ம்
ரெண்டு நீதிபதிகளின் தீர்ப்பை எந்த வகையிலும் இது பாதிக்காது. அதான் தமிழ்நாடு அரசு சார்பில் மனுஷு அவர் அபிஷேக் மனு சிங்வி அவர்களும் தமிழ்நாடு தீர்ப்பை பாதிக்காமல் இது இருந்தால் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் தமிழ்நாடு தீர்ப்பை பாதிக்கும் வகையில் இவர்கள் சட்டப்படி ஆலோசனை கொடுக்கவும் முடியாது. சரி, கொடுத்தாலும் அது ஒப்பீனியன் தான்.
ம் ஒப்பீனியன்.
சரிங்களா? தீர்ப்புக்கும் ஒப்பீனியனுக்குமான வேறுபாடு இருக்குது.
ம் ஆனால் பிஜேபி தரப்புல வந்து இதை வந்து நீங்கள் மாற்றி உத்தரவிடலாம், அந்த நான்கு ஐந்து நீதிபதிகளுக்கு அந்த அதிகாரம் இருக்குன்னு சொல்லி வாதிடுறாங்களே.
அப்படி வாதிடுறாங்க. அந்த வாதம் தப்பு. அது உச்சநீதிமன்றத்தால் கண்டிப்பாக நிராகரிக்கப்படும். அது கிளியராக வந்து சொல்லிட்டாங்க. திரும்ப அந்த வழக்குள்ளே போய் ஒவ்வொரு பாராக்குள்ளே நீங்கள் விவாதிக்கிறீங்க, நாங்கள் அதோட அப்பீலில் உட்காரல, அதோட மேல்முறையீட்டை நாங்கள் விசாரிக்கலை. சரியா? நீங்கள் ரிவ்யூ போடணுன்னா அங்கே போட்டு தான் அது சரியாக தப்பான்னு பேசணும். இங்கே வந்து ஆலோசனை கேட்டிருக்கிறாங்க குடியரசுத் தலைவர், அந்த ஆலோசனைக்கு நாங்கள் ஆன்சர் பண்ணலாம், அவ்வளோதான். ஆன்சர் பண்ணலாம், அது நிராகரிக்கலாம். தேவைப்பட்ட ஆன்சர் பண்ணால் நிராகரிக்கலாம். அது எந்த வகையிலும் அந்த தீர்ப்பை நீர்த்து போக செய்யாது, அந்த தீர்ப்பு தவறுன்னு வராது. சரிங்களா?
ம்
அந்த உத்தரவாதத்தோடு தான் இந்த வழக்கு விசாரணை நடக்கிறது என்பதை உச்சநீதிமன்றத்தின் நீதிபதிகள் உறுதி செய்திருக்கிறார்கள். அதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும், வெங்கட்ரமணி பேசுகிறார், துஷார் மேத்தா பேசுகிறார், அங்கங்கே என்ன பேசினாலும் சரி, அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்வதற்கான எந்த வாய்ப்பும் அதில் கிடையாது.
ம்
ஏனென்றால் இது ஆலோசனை நீதிமன்ற வரம்பு, அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன்.
ம் ம்
இதில் இன்னொரு தீர்ப்பை நல்லிஃபை பண்ணுவதற்கு, இன்னொரு தீர்ப்பை செல்லாது என்று சொல்வதற்கான அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு அரசியல் சட்டத்தால் வழங்கப்படவில்லை.
ஓ
அரசியல் சட்டத்தால் உச்சநீதிமன்றத்துக்கே வழங்கப்படாத ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி எப்படி செய்ய முடியும்?
இப்போ தமிழ்நாடோட அந்த தமிழ்நாடு அரசு வாங்கிய தீர்ப்பு என்பது இறுதியானது தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஒருவேளை அதே கொஸ்டின் வேறு வழக்கில் வந்து கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு ரெஃபர் ஆகி அதுக்கப்புறம் அதை விசாரித்தா தான் விசாரிக்க முடியுமே தவிர, இப்போதைக்கு அந்த தீர்ப்பை இந்த வழக்கில் பிரசிடென்சியல் ரெஃபர ரெஃபரன்ஸை வச்சு அந்த தீர்ப்பை வந்து முடக்குவதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை.
ம் ம்
அதனால் நிச்சயமாக இந்த வழக்கு என்பது ஒன்று உச்சநீதிமன்றம் மறுக்கலாம், நாங்கள் சொல்ல முடியாது, நீங்கள் அரசியல் நோக்கத்துக்கு கேட்குறீங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல, அதை கூட சொல்லாமல் கூட மறுக்கலாம், காரணமே சொல்லக்கூட வேண்டியதில்லை. இதில் வந்து பப்ளிக் இம்பார்ட்டன்ஸோ வேறு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே ஜட்ஜ்மெண்ட் கிளியராக இருக்குது. ஜட்ஜ்மெண்ட் தொடர்பாக எங்கிட்ட விளக்கம் கேட்டு வாங்குறதுன்னா சுப்ரீம் கோர்ட்டே சுப்ரீம் கோர்ட்டே லீகல் அட்வைஸ் கேட்குற மாதிரி.
ம் ம்
அது உங்களுக்கு தான் அட்டார்னி ஜெனரலில் பல படைகள், சட்ட படைகள்லாம் வச்சுருக்கிறீங்கல்ல, அவங்ககிட்ட கேட்க வேண்டியதானே இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு. தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்குன்னு தெரிஞ்சதுக்கு இங்கே கேட்க முடியாது. அதுக்கு உங்கள் சட்ட வல்லுநர்கிட்ட நீங்கள் கேட்டுக்கோங்க. மற்றபடி அதை முடக்குவதற்கான முயற்சி என்பது அது அரசியல் சட்ட விரோதமானது. அதை உச்சநீதிமன்றம் நிச்சயமாக ஏற்காது. ஒன்று நிராகரிக்கலாம், அல்லது சில விஷயங்களுக்கு ஏதாவது பொருள் சொல்லலாம்.
ம்
இது இந்த பிரச்சனையில் இப்படி தான், இந்த கேள்விக்கு இப்படி தான் நாங்கள் ஆன்சர் பண்ணுறோன்னு சொல்லலாம். அது எந்த வகையிலும் நிச்சயமாக இந்த ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பை பாதிக்காது என்ற விஷயமும் அதில் உள்ளடங்கியதாகத்தான் அந்த ரெஃபரன்ஸுக்கான ஆன்சர் இருக்குமே தவிர அதை தாண்டி இருக்காது என்பதுதான். அதனால் இதில் நம்ம நம்ம பெருசாக அதுக்கு வந்து போகிற வழக்கின் திசையை பார்த்தா அதுக்காக பெருசாக யோசிக்க வேண்டியதில்லை. அதே சமயம் கவனமாக தீவிரமாக இருந்து இந்த பிரச்சனையை சட்ட ரீதியாக பார்க்கணும். வெளியிலையும் பப்ளிக் இதை வந்து டிபேட் பண்ணணும். எப்படி ஒன்றிய அரசாங்கம், பாஜக அரசாங்கம், ஆர்எஸ்எஸ் ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பை, உச்சநீதிமன்றத்தின் அதிகாரத்தை கேள்விக்குள்ளாக்கி தீர்ப்பு கொடுத்ததை மாற்றுவதற்கு என்னென்ன வழிகளில் வந்து சித்து வேலையை பார்க்குறாங்க அப்படின்றத மக்கள் மத்தியிலே நாம் பேசணும். அதை கடுமையாக கண்டிக்க வேண்டும்.
நன்றி சார்.